ஒவ்வொரு மாநிலத்தில் யார் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த காணொலியில் குஜராத்தில் எத்தனை தொகுதிகள் இருக்குது, அங்கே யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். 2002இல் மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக ஆனார். அப்பத்திலிருந்து இப்போ வரை குஜராத்தில் மாநில தேர்தல் அப்படின்னாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல்னாலும் சரி, யாருக்கான அப்பர் ஹேண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பாஜக தான். அப்பத்திலிருந்து குஜராத் மாநிலத்தை பாஜக தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. நாடாளுமன்ற தேர்தல்னாலும் அப்பர் ஹேண்ட் அவங்களுக்கு தான் இருக்குது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் குஜராத்தில் 26க்கு 26 ஜெயித்தாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 62. இரண்டாவது இடம் அந்த காங்கிரஸினுடைய வாக்கு சதவீதம் 32. கிட்டத்தட்ட 30% வாக்குகள் வித்தியாசம் இருக்குது. ஸோ 2022இல் குஜராத்தில் அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வந்து நடந்தது. அப்போ பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள் வந்து 156, வாக்கு சதவீதம் வந்து 52. இந்திய நேஷனல் காங்கிரஸ் வந்து 17 இடங்களில் வெற்றி பெற்றது, வாக்கு சதவீதம் 27. ஆம் ஆத்மி கட்சி 5 இடங்களில் வெற்றி பெற்றது, வாக்கு சதவீதம் வந்து 13. ஸோ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 26 இடங்களில் தனித்து போட்டிடுறாங்க. காங்கிரஸ் 24 இடங்களில் போட்டியிடுறாங்க. அதில் 23 இடத்துல தான் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சூரத்தில் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. ஆம் ஆத்மி கட்சி 2 இடங்களில் போட்டிடுறாங்க இந்தியா அலையன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ சூரத்தில் ஏற்கனவே ஒரு வெற்றியை பாஜக பெற்றுட்டாங்க. அங்கு போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதால் சூரத்தில் வேறு யாரும் போட்டியிடாத காரணத்தினாலும் அவர் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அங்கே வந்து தேர்தலே நடக்கலை. ஸோ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அங்கு பாஜகவுக்கான செல்வாக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. குஜராத்தினுடைய காந்தி நகரில் தான் அமித்ஷா அவர்கள் போட்டியிடுகிறார். ஒருவேளை ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி இல்லை, ரெண்டு பேரும் தனித்து போட்டிடுறாங்க அப்படின்னா 26க்கு 26 பாஜக அடிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வச்சு இருக்கிறாங்க. அந்த அலைன்ஸ் ஒரு 40% வாக்குகளை வாங்கி இருக்கிறாங்க. பாஜக ஒரு 50% வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. கெமிஸ்ட்ரியில் 2 2 4 இல்லை 8ஆகவும் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அலையன்ஸ் நல்லா ஜெல்லாகி ஒர்க் ஆச்சு அப்படின்னா ஒரு போட்டியை கொடுத்துருக்க முடியும் கண்டிப்பாக குஜராத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தேர்தல் நடக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். அந்த இம்பேக்ட் எந்த அளவுக்கு இந்த எலெக்ஷன்ஸில் வந்திருக்கும் அப்படின்றது வந்திருந்தால் அது ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும்.
குஜராத்தினுடைய காந்தி நகரில் அமித்ஷா அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ குஜராத் நீண்ட ஆண்டு காலமாகவே பாஜகவினுடைய ஒரு கோட்டையாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த முறை காங்கிரஸ் அங்கே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும் அப்படின்னு தான் பெரும்பான்மையானவர் சொல்கிறாங்க. ஒன்று அல்லது இரண்டு இடங்கள் குஜராத்தில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி 24 இடங்கள் பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் 1 அல்லது 2 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி மிச்சம் இருக்கக்கூடிய 24 தொகுதிகளில் பிஜேபியினுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. கடந்த முறை மாதிரி ஒரு பெரிய மார்ஜினில் இல்லைனாலும் கூட, ஏன்னா ஆப் காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கிறதுனால ஒரு டஃப் ஃபைட்டாக வந்து வெற்றி பெறலாம். இல்லைன்னா மார்ஜின் முந்தின மார்ஜினை விட இந்த அளவுக்கு இந்த வாட்டி ஒரு மார்ஜினுடைய அளவு குறையலாம் அப்படின்றது தான் இப்போதைக்கு அங்கேருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஸோ குஜராத் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ குஜராத்தில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.